இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வாசகங்களும் இரண்டு வார்த்தைகளை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நம்பிக்கை மற்றும் நேர்மை. குடும்பம் என்று சொல்லும்போது கல், மண், செங்கல், சிமெண்ட் இவைகளால் கட்டப்பட்டது அல்ல. மாறாக அன்பு, நம்பிக்கை, உண்மை, நீதி இவைகளால் கட்டப்பட்டவை. ஒரு குடும்பம் அன்பு, மன்னிப்பு, பொறுமை, நேர்மை, உண்மை இவைகளால் கட்டப்பட்டிருந்தால் அந்த குடும்பம் பாறையின் மீது கட்டப்பட்ட குடும்பம். அது எந்த பிரச்சனைகள் வந்தாலும், குறிப்பாக பணப்பிரச்சனையாக இருக்கலாம், நோயாக நோய்களாக இருக்கலாம், இன்னும் இதைவிட பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அசைவுறாது. காரணம், ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டிருப்பர். ஆகவே அங்கே பாதுகாப்பும் அமைதியும் இருக்கும். ஒருவேளை ஒரு குடும்பம் நம்பிக்கையின்மையால், சந்தேகங்களால் கட்டப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குடும்பம் மணல் மீது கட்டிய வீட்டிற்கு ஒப்பாகும். காரணம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பம் எளிதாக சிதைந்துவிடும். அதே போன்றுதான் நாம் இறைவன் மீது கொண்டுள்ள உறவும். இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை நமக்கு இருந்தால் அவரது பாதுகாப்பும் அமைதியும் நமக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று கூறுகிறது இன்றைய முதல் வாசகம். இரண்டாவது வாசகம் கூறுகிறது, ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைப்பவர்களெல்லாம் விண்ணகத்திற்கு செல்வதில்லை. இந்த வாக்கியம் நமக்கு நினைவுறுத்துவது, நாம் மன்றாடுவது மட்டும் போதாது, ஆண்டவர் கற்றுக் கொடுத்த விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதே. அவர் கற்றுக் கொடுத்த விழுமியங்களில் ஒன்று, சிலுவையில் தொங்கிய இயேசு, தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்கிறார். இந்த வார்த்தை கணவன் மனைவி இடையே செயலாற்ற வேண்டும். தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை. தவறு செய்த மனித மனிதர் இன்னொருவருக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்க தகுதியற்றவர். அப்படி இருக்கும் பொழுது கணவர் மனைவி இடையே பழிவாங்கும் உணர்வு, சுயநலம் போன்றவை வேண்டாம். தீர்ப்பிட வேண்டாம், மன்னிக்கக்கூடியவர்களாக இருங்கள். அதே நேரம் நமக்கும் பிறருக்கும் உண்மை உள்ளவர்களாக இருக்க முயல்வோம். இதுதான் விண்ணரசை நமது இல்லத்தில் கட்டி எழுப்பும் பாதை. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.